பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட தேர்வில் தவறான வினாக்கள் கேட்கப்பட்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சமீபத்தில் நடைபெற்று முடிந்த ஆசிரியர் தேர்வு வாரிய தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் தவறானது என்று தேர்வு எழுதிய நபர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. எந்தெந்த பாடத்தில் எவ்வளவு கேள்விகள் கேட்கப்பட்டது தவறானது என்று நாம் முதலில் பார்க்கலாம். முதல் பாடமாக தமிழ் பாடத்தில் கேட்கப்பட்ட வினாவில் ஆறு வினாக்கள் தவறானது என்று தேர்வு வாரியமே அறிவிக்கப்பட்டு அதற்கான மதிப்பெண்ணையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஆங்கில பாடத்தில் ஒட்டுமொத்தமாக கேட்கப்பட்ட கேள்விகளில் பதிமூன்று கேள்விகள் தவறானது என்று முடிவு செய்து ஆசிரியர் தேர்வு வாரியமே அதற்கான மதிப்பெண்ணையும் வழங்கியிருக்கிறது. அடுத்ததாக கணித பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள், அந்த தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் பதினேழு கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஸ்டார் மதிப்பெண்ணையும் தேர்வு வாரியம் வழங்கியிருக்கிறது. அடுத்ததாக இயற்பியல் தேர்வில் கேட்கப்பட்ட அந்த கேள்விகளில ஏழு வினாக்கள் தவறாக கேட்கப்பட்டிருக்கிறது. தேர்வு எழுதிய நபர்களுக்கு ஏழு வினாவிற்கும் ஸ்டார் மதிப்பெண் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக வேதியியல் பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் பனிரெண்டு கேள்விகள் தவறானது என்று தேர்வு வாரியமே முடிவு செய்து அதற்கான ஸ்டார் மதிப்பெண்ணை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு எழுதிய அனைவருக்கும் இந்த மார்க் வந்து வழங்கப்படும். அதே போல விலங்கியல் பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் மூன்று வினாக்கள் தவறானது என்று தேர்வு வாரியமே முடிவு செய்து அதற்கும் ஸ்டார் மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக கேட்கப்பட்ட கேள்விகள் பதினொன்று வினாக்கள் தவறானது என்று தேர்வு வாரியமே ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்து அதற்கான ஸ்டார் மதிப்பெண்ணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக வரலாறு பாடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் பதிமூன்று வினாக்கள் தவறானது என்று முடிவு செய்து அதற்கான மதிப்பெண்ணையும் வழங்கியிருக்கிறது. தவறாக கேட்கப்பட்ட வினாவின் மூலமாக சரியான முறையில தேர்வு எழுதி தேர்வு எழுத வந்த தேர்வாளர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவையும் சந்தித்திருப்பதாக தேர்வு எழுதிய நபர்களே குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர்.
இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தேர்வை பொறுத்தவரை அடுத்த கட்டமாக ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்று தேர்வு எழுதிய நபர்களின் ஒரு கோரிக்கையாக அமைந்திருக்கிறது.
இது அறிவியல் பூர்வமான ஒரு தேர்வு நடைமுறைக்கு உகந்தது அல்ல. ஏன்னா ஒரு ஸ்டார் கொஸ்டின் ரெண்டு ஸ்டார் கொஸ்டின்ங்கிறது மாதிரி இல்லாமல் பத்து சதவீதம் மொத்தம் உள்ள நூற்றம்பது கொஸ்டின்ல இருபத்தைந்து வினாக்கள் வரைக்கும் மிகவும் தவறாக எடுத்திருக்கிறதா ஆசிரியர் தேர்வு வாரியமே ஒத்துக்கொண்டு அதை எல்லாருக்கும் மார்க் கொடுத்துருக்காங்க. இது தேர்வு முறையே ரொம்ப சீர்குலைக்கும் நிலையில் இருக்கிறது.
இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவர் ராமேஸ்வரர் முருகன் அவரிடம் இரண்டு நாட்களாக அவரை முயற்சி செய்து பார்ப்பதற்காக சென்ற பொழுது உங்களை சந்திக்க விருப்பமில்லை என்றும் தெளிவாக கூறியிருக்கிறார். அவருடைய உதவியாளரிடம் தொடர்ந்து இரண்டாவது நாளாக சந்திக்க நம்ம வந்து முற்பட்டோம். அப்பொழுதும் அவர் வந்து மீட்டிங்கில் இருப்பதாகவும் சந்திக்க விருப்பமில்லை என்றும் தெரிவித்ததாக தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக விளக்கம் எப்போது வரும் என்று நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே போன்ற நிலை தான் தற்போது நீடிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கக்கூடியது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடத்தப்பட்ட வினாவில் தவறு இருக்கக்கூடிய நிலையில இது தொடர்பாக விளக்கம் நம்மளால் கேட்டு நேரடியாக பெறவில்லை. செய்தி தொகுப்பு மூலமாக அடுத்து என்ன மாதிரியான விளக்கம் பெறு என்று பொறுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.